தடைகள் விலகணுன்னாலே நாம் துர்க்கைக்கு தான் விளக்கு போடணும். சொல்லுங்க மகேஸ்வரி. துர்கா அஷ்டகம் போட்டு கேட்டாலும் தடைகள் விலகும். லாஸை சரி பண்ணதுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் வில்வார்ச்சனை கொடுங்க. உங்கள் நிறுவனத்துடைய பேரை சொல்லியோ இல்லை உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு 11 வெள்ளிக்கிழமை வில்வார்ச்சனை செய்யுங்க பைரவருக்கு, நல்லாகும். ரைட்டு. வாங்க மாலதிம்மா வாங்க. அவங்க திலகா வந்துட்டு போயிட்டாங்க. நேற்றுலேருந்து ஆரம்பித்த 2 நாளாக ஒரே கெஸ்ட்டு வீட்டில், நகலவே முடியல, அதனால போடலை. இன்னைக்கு நேற்று இன்னைக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன், பேசிகிட்டு இருக்கேன். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் சுகமா? காலை வேலைகள் முடிஞ்சிட்டா? குலதெய்வ வழிபாடு நான் நிறைய சொல்லியிருக்கேன் எடுத்ததுமே. நான் ரமணி டிரான்ஸ்போர்ட்டு இப்போ மிதுன ராசியில் குரு வந்து அமருகிறார். ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு சூப்பரான நேரம், நல்லா ஓடும், தொட்டதெல்லாம் தொடங்கும். சொல்லுங்க, எல்லாத்துக்கும் சொல்லுங்க. நேரலை போட்டீங்களா குருஜி? நேரலை போட்டீங்கன்னா தான் நிறைய மக்களுக்கு தெரியும். யாகங்களை எல்லாம் நேரலை போடுங்க, உங்களுக்கு மானிட்டேஷனும் சீக்கிரம் ஆகும். செய்யுங்க.
ஒருவர் வந்து நேற்று ஒரு அம்மா கேட்டிருந்தாங்க, மகன் வந்து ரொம்ப குடிக்கிறாரு, வேலைக்கு போகலைன்னு. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் ராகுவுக்கு செய்யணும். ராகுவுக்கு அதிதேவதை துர்க்கை. செவ்வாயும் வெள்ளியும் விடாமல் துர்க்கையை போய் வணங்கி 11 எலுமிச்சம்பழத்தை கட்டி மாலை போட்டு வெள்ளிக்கிழமை தோறும் எலுமிச்சம்பழம் விளக்கு 2 எலுமிச்சம்பழத்தை நறுக்கி விளக்கு போட்டு வணங்கினீங்க. இப்படியே நீங்கள் கும்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா திருந்துவார். அந்த குங்குமத்தை அவர் நெத்தியில் வச்சு விட்டுறணும். அவர் எந்த ரூமில் இருக்காரோ அந்த ரூமில் துர்க்கையம்மன் குங்குமத்தை வச்சிடணும். துர்க்கையம்மன் பாதத்தில் 2 எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒன்று அம்மனுக்கே கொடுத்துட்டு அந்த ஒரு எலுமிச்சங்கனியை கொண்டு வந்து அவர் இருக்கிற ரூமில் பீரோ மேலே செல்ஃபு மேலே போட்டு வச்சிடணும். அந்த மாதிரி செய்துட்டீங்கன்னா அந்த கெட்ட பழக்கங்களை அவங்கள விட்டு போயிடும். தவறாமல் நீங்கள் துர்க்கைக்கு போய் செய்யுங்க. செய்ய செய்ய நல்லவராக ஆயிடுவார். ஏன்னா ராகுவுடைய கோளாறுகள் இருந்தால் இந்த மாதிரி இருப்பாங்க. அது தீரதுக்கு நீங்கள் தவறாமல் துர்க்கையை போய் வணங்குங்க. வீட்டில் துர்கா அஷ்டகம் போட்டு கேளுங்க. வீட்டு மூலை மூலைக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, காஞ்ச இஞ்சியை காஞ்சி போச்சுன்னு தூரப்படாதீங்க. அதை வீட்டின் மூலை மூலைக்கு போட்டு வைங்க. வீட்டில் சண்டை சச்சரவு இருக்காது. அதே மாதிரி இந்த பிரியாணிக்கு போடுற பட்டையை இவ்வளோ இவ்வளோ நீளம் ஒடிச்சு வீட்டில் செல்ஃபு மேலே பீரோ மேலெல்லாம் போட்டு வைங்க. பண வரவு அதிகரிக்கும், தொழில் தொடங்கும். செய்வீங்களா? உங்கள் வீட்டு பீரோவில் ஒரு கிண்ணத்தில் உப்பு வைங்க.